உலக வரைபடத்துல ஒரு சின்ன புள்ளி. ஆனா இன்னைக்கு உலகத்தோட கவனமே இங்கதான் இருக்கு, துபாய். இங்க சாத்தியமில்லாதது எதுவுமே இல்ல. கடலுக்கு நடுவுல தீவு, பாலைவனத்துக்கு நடுவுல பனிக்கட்டி உலகம், மேகத்தை துளைக்கிற கட்டிடங்கள்னு இன்ஸ்டாகிராம்ல நீங்க பாக்குற துபாய் ஒரு சொர்க்கம், கனவுகள் நனவாகிற பூமி. ஆனா ஒரு பழமொழி இருக்கு, வெளிச்சம் அதிகமா இருக்கிற இடத்துல தான் நிழலும் அடர்த்தியா இருக்கும். அந்த இன்ஸ்டாகிராம் ஃபில்டர்களை நீக்கிட்டு பார்த்தா துபாயில தெரியறது சொர்க்கம் இல்ல, அது ஒரு நவீன கால சிறைச்சாலை. வரி இல்லாத சம்பளம்னு நம்பி வந்துட்டு வாழ்க்கையே வரியா கட்டுறவங்க எத்தனை பேர்? டிராவல் பேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையால சொந்த நாட்டுக்கு போக முடியாம 10 வருஷமா ஏர்போர்ட்லயும் பார்க்லயும் படுத்து தூங்குறவங்க கதை உங்களுக்கு தெரியுமா? இது துபாய் மேல வெறுப்ப உமிழும் வீடியோ இல்ல, இது துபாய் முகத்துல அணிஞ்சிருக்கிற அந்த தங்க முகமூடிய கழற்ற முயற்சி. துபாய் 2025-ல் இது சொர்க்கமா இல்ல நரகமா? நம்மள பல பேர் துபாய்க்கு பெட்டி கட்டுறதுக்கு முக்கிய காரணம் டாக்ஸ் ஃப்ரீ சேலரி, அதாவது சம்பாதிக்கிற காசு முழுசும் நமக்கேன்னு நினைக்கிறோம். ஆனா 2024 2025ல துபாயோட யதார்த்தம் என்ன தெரியுமா? அரசாங்கம் உங்ககிட்ட இன்கம் டாக்ஸ் வாங்காது. ஆனா உங்களுக்கே தெரியாம உங்க பாக்கெட்டை காலி பண்றதுக்கு அவங்க வச்சிருக்கிற பேர் தான் ஹிடன் ஃபீஸ், அதாவது மறைமுக கட்டணங்கள். நீங்கள் சம்பாதிக்கிற ஒவ்வொரு திர்ஹாமும் எப்படி போகுதுன்னு பாருங்க. நீங்க வாடகைக்கு இருக்கிற வீட்டுக்கு ஹவுசிங் ஃபீ என்ற பெயர்ல அரசாங்கத்துக்கு 5% வரி கட்டணும். இது மாச கரண்ட் பில்லோட பிடுங்கிடுவாங்க. ரோட்ல கார் ஓட்டுனா சாலிக்னு டோல்கேட் கட்டணும். ஒரு விசா ரினியூவல் பண்ணாலோ, கவர்மெண்ட் ஃபீஸ்ல ஒரு பேப்பர் வாங்கினாலோ நாலேஜ் ஃபீ, இனோவேஷன் ஃபீன்னு சொல்லி 20 திர்ஹாம் எக்ஸ்ட்ரா வாங்குவாங்க. இது கூட பரவாயில்ல, இப்போ புதுசா ஒரு பூதம் கிளம்பி இருக்கு. ஜூன் 2023ல இருந்து கார்ப்பரேட் டாக்ஸ் அறிமுகப்படுத்திட்டாங்க. சின்னதா ஒரு தொழில் தொடங்கலாம்னு நினைக்கிறவங்களுக்கு இது பெரிய அடி. அது மட்டும் இல்லாம ரஷ்யா உக்ரைன் போர்ல இருந்து தப்பிக்க அங்க இருக்கிற கோடீஸ்வரங்க எல்லாம் மூட்டை முடிச்சோட துபாய்க்கு வந்துட்டாங்க. இதோட விளைவு என்ன ஆச்சுன்னா வீட்டு வாடகை தாறுமாறா எகிரிடுச்சு. போன வருஷம் 40,000 திர்ஹாம் கொடுத்த வீட்டுக்கு இப்போ 60,000 கேக்குறாங்க. சம்பளம் ஏறல, ஆனா செலவு மட்டும் ராக்கெட் வேகத்துல ஏறுது. இதுதான் இன்னைக்கு சராசரி துபாய் வாசியோட புலம்பல். அடுத்ததா துபாயோட டூரிஸ்ட் மேப்ல இல்லாத ஒரு இடம் இருக்கு. அங்க டூரிஸ்ட் யாரும் போக மாட்டாங்க. ஏன் அங்க போறதுக்கு நமக்கே கொஞ்சம் பயமாதான் இருக்கும். அந்த இடத்தோட பேரு சோனாபூர். ஹிந்தியில ஜோனானா தங்கம்னு அர்த்தம். ஆனா அங்க வசிக்கிறவங்க வாழ்க்கை இருட்டு. துபாயோட அந்த பிரம்மாண்டமான கட்டிடங்களை கட்டினது இவங்க தான். இந்தியா, பாகிஸ்தான், வங்காளதேசம், ஆப்பிரிக்கான்னு பல நாடுகள்ல இருந்து வந்தவங்க. காலையில 4 மணிக்கு எழுந்து பஸ்ல ஏறி 50 டிகிரி வெயில்ல வேலை. வைட்டல் சைன்ஸ் அப்படின்னு ஒரு ஆய்வு அறிக்கை என்ன சொல்லுதுன்னா, வளைகுடா நாடுகள்ல வருஷத்துக்கு ஆயிரக்கணக்கான தெற்காசிய தொழிலாளர்கள் இறக்குறாங்க. ஆனா அவங்க இறப்பு சான்றிதழ்ல என்ன காரணம் போடுவாங்க தெரியுமா? இயற்கை மரணம் அல்லது ஹார்ட் அட்டாக். யோசிச்சு பாருங்க, 25-30 வயசு பையன் ஊர்ல இருந்து ஆரோக்கியமா தான் வந்தான். அவனுக்கு எப்படி திடீர்னு ஹார்ட் அட்டாக் வரும்? உண்மையான காரணம் ஹீட் ஸ்ட்ரெஸ். கடுமையான வெப்பத்துல தண்ணி கூட குடிக்காம வேலை செஞ்சு அவங்க சிறுநீரகம் செயலிழந்து போகுது. ஆனா இது வேலையால வந்த மரணம்னு ஒத்துக்கிட்டா கம்பெனி நஷ்ட ஈடு கொடுக்கணும். அதனால இது இயற்கையான மரணம்னு சொல்லி ஒரு பெட்டியில உடம்ப வச்சு அனுப்பிடுறாங்க. இறந்தவன் குடும்பத்துக்கு கடைசியா என்ன மிஞ்சும்? அவனோட பழைய துணியும் தீராத கடனும் தான். இப்போ ஒரு முக்கியமான விஷயம், துபாயில உங்களை சிக்க வைக்கிற மிக மோசமான வலை கடன். <laughs> இங்க கிரெடிட் கார்டு வாங்குறது ரொம்ப ஈஸி. பேங்க் ஆளுங்க உங்க பின்னாலேயே சுத்துவாங்க. ஆனா ஒருவேளை வேலை போய் உங்களால அந்த பணத்தை கட்ட முடியலன்னா நரகம் அங்கதான் ஆரம்பிக்குது. உலகத்துல வேற எந்த நாட்டிலையும் கடன் வாங்கினா ஜெயிலுக்கு அனுப்ப மாட்டாங்க. திவாலாகிட்டேன்னு சொல்லிட்டு மீண்டும் வாழ்க்கையை தொடங்கலாம். ஆனா துபாயில உங்க மேல சிவில் கேஸ் போடுவாங்க. உடனடியா உங்க பேரில் டிராவல் பேன், அதாவது பயணத்தடை விதிக்கப்படும். இது ஒரு விசித்திரமான சக்கரம். கடன் இருக்கு, அதனால ஊருக்கு போக முடியாது. கடன் இருக்கிறதால போலீஸ் கேஸ் இருக்கும், அதனால புதுசா யாரும் வேலை தர மாட்டாங்க. வேலை இல்லைன்னா கடனை அடைக்க முடியாது. கடனை அடைக்கலன்னா ஊருக்கு போக முடியாது. இந்த சக்கரத்துல சிக்கி சீரழிஞ்சவங்க ஏராளம். உதாரணத்துக்கு ஜான் மர்பிங்கிற பிரிட்டிஷ்காரர் சின்னதா ஒரு பிரச்சனை, ஜெயிலுக்கு போனாரு. வெளிய வந்தா வீட்டு வாடகை பாக்கினால கேஸ், பாஸ்போர்ட் முடக்கம். கடந்த 10 வருஷமா, ஆமாங்க 10 வருஷமா அவர் துபாய் தெருக்கள்ல அனாதையா சுத்திட்டு இருக்காரு. அவருக்கு கேன்சர் இருக்கு, ட்ரீட்மெண்ட் எடுக்க காசு இல்ல. ஊருக்கு போய் சாகலாம்னா சட்டம் விடாது. இதுதான் அந்த மினுமினுப்புக்கு பின்னால இருக்கிற கொடூரம். சரி, இவ்ளோ கஷ்டம் இருக்கே, ஏன் இத பத்தி யாரும் வெளியே பேசுறது இல்லைன்னு நீங்க கேட்கலாம். ஏன்னா துபாயில பேச்சு சுதந்திரம் கிடையாது. சோஷியல் மீடியால துபாயை பத்தி தப்பா ஒரு கமெண்ட் போட்டா கூட நீங்க ஜெயிலுக்கு போகலாம், இல்ல நாடு கடத்தப்படலாம். அப்புறம் எப்படி இன்ஸ்டாகிராம்ல மட்டும் எல்லாரும் சந்தோஷமா இருக்காங்க? துபாயில நீங்க இன்ஃப்ளூயன்சரா இருக்கணும்னா அரசாங்கத்துக்கிட்ட லைசன்ஸ் வாங்கணும். அந்த லைசன்ஸ் இருந்தாதான் நீங்க விளம்பரம் பண்ண முடியும். அரசாங்கத்துக்கு எதிரா பேசுனா லைசன்ஸ் கேன்சல். அது மட்டும் இல்லாம துபாய் போர்த்த போட்டி மாதிரி பல வதந்திகள் நெட்ல சுத்துது. அதுல சிலது பொய்யா இருக்கலாம். ஆனா BBC மாதிரியான ஊடகங்கள் ஆப்பிரிக்க பெண்கள் எப்படி ஏமாற்றப்பட்டு துபாய்க்கு பாலியல் தொழிலுக்கு கடத்தப்படுறாங்கங்கிறத ஆதாரத்தோட வெளியிட்டிருக்காங்க. நம்ம பாக்குற அந்த அழகுக்கு பின்னால பல பெண்களோட கண்ணீர் மறைஞ்சிருக்கு. கடைசியா துபாய் சொர்க்கமா நரகமா? துபாய் ஒரு இன்ஜினியரிங் அதிசயம். பாலைவனத்தை சோலைவனமாக்கின மனித உழைப்பின் வெற்றி சின்னம். அதுல சந்தேகமே இல்லை. ஆனா அந்த வெற்றிக்கு கொடுக்கப்பட்ட விலை அதிகம். பணம் இருக்கிறவங்களுக்கு துபாய் உலகத்திலேயே பாதுகாப்பான சொகுசான இடம். ஆனா அன்றாட வயித்துப்பாட்டுக்கு துபாய் போறவங்களுக்கு அது ஒரு ஆபத்தான சூதாட்டம். ஜெயிச்சா பணம், தோத்தா வாழ்க்கை. ஒருவேளை நீங்களோ உங்க நண்பரோ துபாய் போக திட்டமிட்டா இந்த வீடியோவை அவங்களுக்கு அனுப்புங்க. துபாயை வெறுக்க வேண்டாம், ஆனா விழிப்புணர்வோட இருங்க. கடன் வாங்காதீங்க, சட்டத்தை மீறாதீங்க, சோஷியல் மீடியால எமோஷனல் ஆகாதீங்க. ஏன்னா மின்னுவதெல்லாம் பொன்னல்ல. உங்க கருத்து என்ன? துபாயோட இந்த மறுபக்க பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல சந்திப்போம்.